காலத்திற்கு தேவையான நிறைய செய்திகள் இந்த உலமாக்களிடமிருந்து நமக்கு கிடைக்கப்பெற இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சியுடைய இறுதி வரை இருந்து கடைசி வரைக்கும் ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிறப்புடைய ஆரம்பமாக ஹிஜ்ரி புத்தாண்டு தரும் பாடமும் படிப்பினையும் என்ற தலைப்பின் கீழே வரகநெறி மஸ்ஜிதே உமர் பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி N.ரப்பானி மன்பஈ ஹதரத் அவர்கள் உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله كفى والصلاة والسلام على رسوله المصطفى. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يحبون من أنزل புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபயீன்கள், தபா தாபயீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும், வாழப்போகின்ற ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீதும், குறிப்பாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். தந்தருள் புரிவானாக. நிகழ்த்திய அத்தனை உலமா பெருமக்களுக்கும், எனக்கு பின்னால் உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்ற என்ற இஸ்லாமிய காணிக்கையோடு உரையை துவங்குகின்றேன்.
ஹிஜ்ரத் வருடா வருடம் முஹர்ரம் மாதம் நம்முடைய சிந்தனைக்கு முதல் நாள் வந்து மீண்டும் அடுத்த வருடம் ஞாபகம் வரக்கூடிய ஒரு வார்த்தை ஹிஜ்ரத். வருட பிறப்பு அன்று மாத்திரம் அதை சிந்தனை செய்து மீதம் இருக்கக்கூடிய நாட்களில் அதை மறந்து போய் மீண்டும் அடுத்த வருடம் அதை ஞாபகப்படுத்த வேண்டிய அளவுக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் இருந்து கொண்டிருப்பதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதை மறுக்க யாரும் இயலாது என்பதையும் நாம் ஒப்புக்கொண்டுதான் ஆக வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் அல்லாஹுடைய ஆணைக்கு இணங்க மக்காவிலிருந்து மதீனாவிற்கிற சம்பவத்துக்குள்ள போல வெறும் படிப்பினைகள் மாத்திரம் ஒரு மூணு நாட்களில் நான் முடிச்சிடுறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அல்லாஹுடைய கட்டளைக்கு இணங்க மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள். மதீனாவிற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அன்சாரிகளோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழமை ஏற்படுத்தி சஹாபாக்கள் மதீனாவில் அன் முஹாஜிர்களாக, மதீனத்து சஹாபிகள் அன்சாரிகளாக மாறி போய் இஸ்லாம் அங்கிருந்து பரவி வளர ஆரம்பித்த வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும். வரலாறு அதிகமாக வருட வருடம் கேள்விப்படுறோம். ஹிஜ்ரத்து பெருமானார் மதீனாவிலிருந்து மக்காவிலிருந்து எப்படி கிளம்புனாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு யார் இருந்தாங்க, அவர்களோடு இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு என்ன கஷ்டங்கள் வந்தது, எத்தனை சிரமங்கள் வந்தது, தௌர் குகையில் என்ன விதமான உதவிகள் செய்தாங்க, மதீனாவாசிகள் மக்காவாசிகள் வந்ததற்கு பிறகு என்ன விதமான உதவிகள் செய்தார்கள் என்பதை எல்லாம் வரலாறு முழுக்க நாம் படித்தும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோமே தவிர ஒரு முறை கூட அந்த வரலாற்றிலிருந்து இஸ்லாமிய சமுதாயம் மாத்திரமல்ல முழு மனித சமுதாயமும் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினையை யோசிக்கக்கூடிய நிலையில் யாரும் இல்லை. அதான் உண்மை. என்றைக்காவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போனாங்க, மக்காவில கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, அதனால மதீனாவிற்கு அல்லாஹ் போக சொன்னான் என்று விளங்கி வைத்திருக்கின்ற நாம் முதலில் ஒன்றை தெளிவாக விளங்க வேண்டும். மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்ற எந்த சஹாபாக்களும் கையிலே பொருளாதாரத்தையோ எந்த பொருளையும் எடுத்து செல்லல. தெளிவாக விளங்க வேண்டிய விஷயம், ஒண்ணுமே இல்லை. வெறும் கரத்தோடு வாகனத்தோடு மாத்திரம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள். முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய நம்பிக்கை. என்னை படைத்த இறைவன் எனக்கு ஒரு கட்டளை பிறப்பித்திருக்கின்றான், அதை நான் செய்தால் என்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவனுக்கு. அல்லாஹ்வின் மீது அவர்கள் வைத்த நம்பிக்கை முதல் பாடம் அது. அல்லாஹுவின் முதல் முதலில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். படைத்தவன் எனக்கு ஒரு கட்டளை இட்டு அதை செய்வதற்கு எனக்கு சிரமம் ஏற்பட்டாலும் அதை நான் சரியான ரீதியில் செய்தால் அவன் என்னை பாதுகாப்பான் என்ற சிந்தனை முதலில் நமக்கு வர வேண்டும். மக்காவாசிகள் அங்கிருந்து சென்றார்கள் மதீனாவிற்கு. பெரும் இருக்கட்டும், பெரும் இன்னொன்னு விளங்கணும், மக்கா மதீனா ரெண்டுல எது சிறந்ததுன்னா ஏராளமான செல்வங்கள். மதீனா விவசாய பூமி, மதீனா விவசாய பூமி, மக்கா எல்லா விதமான வியாபார தலங்களும் மக்கா ஒரு பிற சிறந்த ஒரு பூமி. அந்த பூமியிலிருந்து அல்லாஹ் மதீனாவுக்கு போக சொன்னா சஹாபாக்கள் யோசிக்கல. இன்னொன்னு பெரிய பாடம் என்ன தெரியுமா? சஹாபாக்கள் மார்க்கத்திற்காக அதை பரப்புவதற்காக சென்ற பொழுது எந்த முன்னேற்பாடும் செஞ்சிட்டலாம் போல. எங்கேயா சொல்ல முடியுமா? மதி மக்காவிற்கு பெ-, மக்கா மதினாவில மதினாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போகணும்னு சொன்ன உடனேயே பெருமானார் அங்கே அனுப்பி ஒரு நாங்க வர்றதுக்கு எங்களுக்கு தோதா வீடு கட்டி வைங்க, இத்தனை சஹாபாக்கள் வரும், அவங்க தங்குறதுக்கு இடத்தை ஏற்பாடு செய்யுங்க, இத்தனை மக்கள் வரும், அவங்களுக்கு தா சாப்பாடை ஏற்பாடு செய்ய வைங்க, எந்த முன்னேற்பாடும் இல்லை. மார்க்கத்தை பரப்ப வேண்டும், இங்கிருந்து நீங்கள் வெளியே செல்ல வேண்டும் என்ற கட்டளை ஒன்றும் இல்லாமல் சென்றவர்கள் சஹாபாக்கள். கையில ஒண்ணும் இல்லை, இதையும் எடுத்துட்டுலாம் போகல, சும்மா போனாங்க. இன்னொன்னே என்ன யோசிக்க விஷயம் என்ன தெரியுமா? மதினாவாசிகள் பெரும் பெரும் செல்வந்தர்கள் எல்லாம் அல்ல. மதினாவாசிகள் அப்படியே கூப்பிட்டு உட்கார வச்சு எத்தனை சஹாபாக்கள் எங்கள் வீட்டுக்கு வாருங்கள், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு பெரும் பணக்காரர்கள் அல்ல சஹாபாக்கள். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கட்டளை மதினாவில் மதினாவிற்கு வந்தவர்களை நீங்கள் சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெருமானார் கட்டளை பிறப்பித்தார்கள். அதை ஏற்றுக்கொண்டவர்கள் மதீனத்து சஹாபாக்கள். ஒரு தலைமைக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும் என்பதை ஹிஜ்ரத்தினுடைய பாடம் தெளிவாக சொல்லித்தரும். ஒரு தலைவர் அல்லது தலைவராக நியமிக்கப்பட்ட ஒருவர் அவர் சொல்வதை கட்டுப்பட்டாக வேண்டும் என்பது ஹிஜ்ரத்து கற்றுத்தருகின்ற பெரும் பாடம். இன்னொன்னு ஹிஜ்ரத்து கற்றுத்தர பெரும் பாடம் என்ன தெரியுமா? அகதிகள். இன்றைய உலகளாவில இன்று வரைக்கும் ஒரு நாட்டினுடைய அகதிகளை எப்படி நடத்தணும்னே தெரியாது. இது வரைக்கும் பார்த்திருக்கோம். ஒரு நாட்டிலிருந்து உயிருக்கு பயந்தோ அல்லது ஏதோ ஒரு ஆபத்துக்காக வேண்டியோ அந்நிய நாட்டுக்குள் புகுந்தால் அவர்கள் அகதிகள். இன்று வரை எந்த எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் சரி, குறிப்பிட்டெல்லாம் நாடு சொல்லலை, எந்த நாட்டிலிருந்து வந்தாலும் சரி, இன்னொரு நாட்டிற்கு வந்தவர்கள் அகதிகள். அவர்களுக்கு எல்லா உரிமைகளும் அங்கு மறுக்கப்படும். ஒரு சாதாரண குடிமகனை போன்று அங்கு வாழ முடியாது. அவர்களுக்கென்று தனி ஒரு சட்டம், தனி ஒரு திட்டம், எல்லாம் தனித்தனியாக இருக்கும். அதை உடைத்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலகத்திற்கும் அகதிகளை எப்படி நடத்த வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்தது ஹிஜ்ரத்துடைய வரலாறு.
மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்றவர்கள் முஹாஜிர்கள். உலக பார்வைக்கு அவர்கள் அகதிகள். உலக பார்வைக்கு, இஸ்லாமிய பார்வைக்கு முஹாஜிர்கள். உலக பார்வைக்கு ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு, ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு புலம்பெயர்ந்து பாதுகாப்பிற்காக வேண்டி சென்றவர்கள் அகதிகள். எதிர்நோக்கக்கூடிய அன்சாரிகள் ஒரு கணம் கூட இவர்கள் அகதிகள், இவர்களை ஏன் நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு வரல. வரக்கூடாத அளவிற்கு இஸ்லாம் அவர்களை பக்குவப்படுத்தி வைத்திருந்தது. பெருமானார் அகதிகளை எப்படி நடத்த வேண்டும் என்ற திட்டத்தை, என்ற பாடத்தை முழு உலகத்திற்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு சொல்லிக் கொடுத்தார்கள். வந்தவர்களை வரவேறுங்கள், அவர்கள் உண்டான தேவைகள் நிறைவேற்றி கொடுங்கள், உங்களை நம்பி வந்தவர்களை ஒரு பொழுதும் நீங்கள் கைவிட்டு விடாதீர்கள் என்று முழு உலகத்திற்கும் அகதிகளுக்குண்டான பாடத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்தின் மூலமாக கற்றுக் கொடுத்தார். அடுத்த பெரிய பாடம் என்ன தெரியுமா? சகோதரத்துவம். சகோதரத்துவம் நம்ம விளங்கிற சகோதரத்துவம் மக்காவையும் மதினாவையும் பெருமானார் ஒன்றோடு ஒன்று விளங்கி கொண்டார்கள், அதுவல்ல. இன்னொரு சகோதரத்துவையும் பெருமானார் இங்கு உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள். என்ன தெரியுமா? இன்றைய உலகளாவில் சமத்துவத்தை நாம் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். சமத்துவம், எந்த யாரும் உயர்ந்தவன் அல்ல, யாரும் தாழ்ந்தவன் அல்ல, எல்லோரும் சமம். படைப்பால், பிறப்பால், இனத்தால், கோத்திரத்தால், மொழியால் யாரும் உயர்ந்தவர்கள் அல்ல என்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதை தகர்த்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் என்ற படி, ஹிஜ்ரத் என்ற வரலாற்றின் மூலமாக. எப்படி தகர்த்தாங்க? கொஞ்சம் நல்ல வரலாறை யோசிச்சு பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதினாவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே வாழ்ந்த கட்டம். மக்கா சஹாபிகள் என்று சொல்வர்களை தாண்டி குரசி கோத்திரத்தார், பனு ஹாஷிம் கோத்திரத்தார் சொல்லுவோம், கோத்திரத்தார் பேரை தான் சொல்லுவோம். அப்படியே மதினாவுக்கு போங்களேன், ஹவுஸு கஸ்ரஸ் ரெண்டு கோத்திரத்தார். ஹிஜ்ரத்திற்கு பிறகு இரண்டே இரண்டு கோத்திரம், ஒன்று முஹாஜிர், இன்னொரு அன்சாரி. வேற பேரே கிடையாது சஹாபாக்களுக்கு மத்தியில். ஹிஜ்ரத்திற்கு பின்னால் அப்படி ஒரு பேரே இல்லை. வரலாற்றில் இதுவரை யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அன்சாரிகள் இரண்டு கோத்திரத்தார்கள், இரண்டு கோத்திரத்தார்கள் என்பதை தாண்டி பெரும் பகையாளிகள். அதுதான் உண்மை. இரண்டு பேரும் பெரும் பகையாளிகள். ஏதோ பொழுதுபோக்குக்கெல்லாம் சண்டை போடுற ஒரு கூட்டம், போரடிச்சா சண்டை போடுற ஒரு கூட்டம். இஸ்லாம் உள்ளே நுழைந்தது, ஹிஜ்ரத் என்ற ஒரு பயணம் நிகழ்ந்தது, அன்சாரிகளாக மாறி போனார்கள். இரண்டு கோத்திரம் அங்கு இல்லாமல் போனது. முஹாஜிர்களாக மாறி போனார்கள். பல கோத்திரங்கள் இல்லாமல் போனது. இரண்டே கோத்திரம் முஹாஜிர்கள் அன்சாரிகள் என்று மாற்றினார்கள் பெருமானார். அந்த இரண்டும் அவர்கள் இனத்தை வைத்தல்ல, மொழியை வைத்தல்ல, அமல்களை வைத்து, அமலை வைத்து இரண்டாக பிரித்தார்கள். மார்க்கத்திற்காக வேண்டி புலம்பெயர்ந்து வந்தவர்கள் முஹாஜிர்கள், அந்த புலம்பெயர்ந்து வந்தவர்கள் அரவணைத்தவர்கள் அன்சாரிகள். இரண்டே இரண்டு தான். ஒன்று நீங்கள் முஹாஜிராக இருங்கள் அல்லது அன்சாரிகளாக இருங்கள். எந்த கோத்திரம் இஸ்லாத்துல கிடையாது, வேற யாரும் உயர்ந்தவன் கிடையாது. இங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? முஹாஜிரை விட அன்சாரி உயர்ந்தவர் அல்ல, அன்சாரியை விட முஹாஜிர் உயர்ந்தவர் அல்ல. இரண்டும் சமம் மார்க்கத்தில்.
யாரும் சொல்ல முடியாது முஹாஜிர் சஹாபி தான் உயர்ந்தவர், யாரும் சொல்ல முடியாது அன்சாரி உயர்ந்தவர். இரண்டு பேரும் சமம். இஸ்லாத்தில் பெருமானார் ஏற்படுத்திய சமத்துவம். உலகம் போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வை இக்கட்டான சூழலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு உலகத்திற்கும் ஒரு பாடம் புகட்டினார்கள். இஸ்லாம் வந்து விட்டால் அங்கு நீ உயர்ந்தவன் அல்ல, தாழ்ந்தவன் அல்ல, சமம், எல்லோரும் சமம். யாரை விட யாரும் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ அல்ல என்ற ஒரு பெரும் பாடத்தை உலகத்திற்கு கற்றுக் கொடுத்தது ஹிஜ்ரத்துடைய படிப்பினை. இன்னொரு படிப்பினை என்ன தெரியுமா? எப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்க வேண்டும் கற்றுக் கொடுத்தது ஹிஜ்ரத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் மக்கா விட்டு மதீனாவுக்கு போல. ஒரு குழு மதீனாலிருந்து மக்காவுக்கு வந்து அது வரலாறு பேச வரலாறு போனா போல. இஸ்லாத்தை கற்றுக் கொடுப்பதற்கு யாரையாவது அனுப்புங்கன்னு சொன்ன உடனேயே பெருமானாரால் அனுப்பப்பட்ட சஹாபி முஸ்அப் இப்னு உமைர், முஸ்அப் இப்னு உமைர் மக்காவிற்கு மதி மக்காவிலிருந்து மதீனாவிற்கு மார்க்கத்தை போதிப்பதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட சஹாபி. பெருமானார் ஒரு விஷயத்தை நல்லா யோசித்திருக்கலாம். அபூபக்கர் இருக்காங்க, உமர் அலி அல்லாஹ் இருக்காங்க, உஸ்மான் அலி அல்லாஹ் இருக்காங்க, ஏராள பெரும் பெரும் சஹாபிகள் இருக்கின்றார்கள். ஆனா பெருமானார் தேர்ந்தெடுத்து அனுப்புவது யாரை தெரியுமா? முஸ்அப் இப்னு உமைர் என்ற சஹாபியை பெருமானார் மதீனாவிற்கு பாடம் கற்றுக் கொடுப்பதற்கு அனுப்புனாங்க. என்ன நடந்துச்சு? எதிர்பார்ப்பை விட அதிகப்படுத்தியவர்கள் முஸ்அப் இப்னு உமைர் அலி அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். பெருமானார் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு இன்னும் நாயகம் போல. ஆனால் ஒட்டுமொத்த மதினாவாசிகளையும் மக்காவுடைய மதினாவுடைய எல்லைக்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் முஸ்அப் இப்னு உமைர். ஒரு மனிதர் ஒட்டுமொத்த இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்த்ததை தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒட்டுமொத்த ஆசையும் ஆர்வத்தையும் கொண்டு வந்து நிறுத்தினார் என்றால் எப்படிப்பட்ட இளைஞராக அவராக இருக்க முடியும்? ஒரு பதினேழு வயசு, ரொம்பலாம் இல்லை, பதினேழு வயசு தான் இருக்கும். பதினேழு வயசு இளைஞர் முஸ்அப் இப்னு உமைர் சஹாபா. ஒரு சஹாபி எல்லோருடைய ஆசை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கூட்டம் அங்கு துரத்தி அடிக்கின்ற பொழுது ஒரு கூட்டத்தை வரவேற்கக்கூடிய அளவிற்கு மாற்றி கொண்டு போய் ஊர்ல அல்ல ஊருடைய எல்லையில கொண்டு வந்து ஒட்டுமொத்த மதீனாவை நிறுத்தியவர் முஸ்அப் இப்னு உமைர். இப்படிப்பட்ட இளைஞர்களை தான் உருவாக்க வேண்டும். ஹிஜ்ரத் தருகின்ற பெரும் பாடம், இளைஞர்களை நீங்கள் சரி செய்தால் இஸ்லாம் இலகுவாக வளரும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தின் மூலமாக நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்து விட்டார்கள். இந்த ஒன்னே ஒன்று சொல்ல முடிச்சுக்கிறேன். முதல்ல பிள்ளைகளுக்கு வரலாறுகளை சொல்லிக் கொடுங்கள். பிள்ளைகளுக்கு நீங்கள் மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பதோடு சேர்த்து இஸ்லாமிய வரலாறுகளை சொல்லிக் கொடுங்கள். ஏன் தெரியுமா? காலப்போக்கில் ஏற்கனவே யூதர்களுடைய கையாடல்கள் இடைச்சொருகல்கள் ஏக்கச்சக்கம் ஏராளமா இருக்கு. யூதர்களுடைய கையாடல் இடைச்சொருகள் ஏராளமா இருக்கு.
பக்தாதி அப்படின்னு நம்ம ஜுனைத் பக்தாதி கேள்விப்பட்டிருப்போம்ல. பக்தாதினுடைய நாட்டுல அப்பாசிகளுடைய ஆட்சிகள், அப்பாசியாவுடைய ஆட்சி வரலாறு படித்தவங்களுக்கு தெரியும். அப்பாசியாவுடைய ஆட்சி, அந்த ஆட்சி காலத்துல எல்லோரும் ஜிஸ்யா வரி கட்டணும், அதாவது கப்பம் கட்டணும். நாட்டுல இந்து அதாவது இஸ்லாம் அல்லாத பிற மதங்களா இருந்தா அவர்கள் வந்து கப்ப ஜிஸ்யா வரி கட்டணும். அது தகுதி, அது தகுதிக்கு ஏத்தாப்புல. செல்வந்தரா இருந்தா அவருக்கு ஒரு காசு, வரு நடுத்தரமா இருந்தா அவருக்கு ஒரு காசு, மிகுந்த ஏழையா இருந்தா அவருக்கு ஒரு காசு. ஆஹ் கட்ட இயலாம இயலாத விட்டுற விட்டுருவாங்க. இப்ப என்னன்னா யூதன் என்ன பண்றான்னா ஒரு லெட்டரை கொண்டு வந்து கொடுக்குறான். யூதன் எப்போ அப்பாசியாவோட ஆட்சியில, அப்பாசியா கலிஃபாவுடைய ஆட்சியில யூதன் லெட்டரை கொண்டு வந்து கொடுத்து, லெட்டர் என்ன போட்டிருக்குன்னா, அந்த பனு குரைலா யுத்தம் வரலாறு படிச்சிருப்போம், பனு குரைலா யுத்தம். அந்த பனு குரைலா யுத்தத்திற்கு பிறகு நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சமாதானம் ஆயிட்டோம். எங்க இடத்தில் எப்பொழுதும், அதாவது யூதர்களிடத்தில் நீங்கள் எப்பொழுதும் ஜிஸ்யா வரி என்பது வாங்கக்கூடாது என்பது என்னுடைய உத்தரவு சொல்லி சாட்சி கையெழுத்து, அதாவது எழுதுறான் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு எழுதியிருக்கான். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு பெருமானார் எங்களுக்கு கொடுத்த ஒரு ஒப்புதல் பத்திரம், நீங்கள் எப்பொழுதும் ஜிஸ்யா வரி கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாட்சி கையெழுத்தா ரெண்டு பேர், ஒண்ணு முஆவியா இப்னு அபு சுஃபியான், இன்னது சஅத் இப்னு முஆத். இந்த இரண்டு பேர்களும் சாட்சி கையெழுத்தும் போட்டு கொண்டு வந்து யூதன் கொடுத்துட்டான். இப்ப அப்பாசியா அந்த அப்பாசியா மன்னருக்கு ஒரு பெரிய கவலை வந்துருச்சு. என்னன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியதை நாம் செஞ்சிட்டோமே, இந்த நாயகம் யூதர்களிடத்துல வரி வாங்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க, நம்ம செஞ்சிட்டோம். ஆனாலும் அவருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, உமர் ரலியல்லாஹு வாங்கியதாகவும் அபூபக்கர் ரலியல்லாஹு வாங்கியதாகவும் கேள்விப்பட்டிருக்கோம், பெருமானார் சொல்லியிருந்தா இவங்க வாங்கியிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இருந்த பிரபலமான பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி ஜுனைத் பக்தாதி அவளை அழைச்சி இந்த லெட்டரை கொடுத்து, லெட்டரை வாங்கி பார்த்த உடனே சொன்ன முதல் வார்த்தை, இந்த லெட்டர் பெருமானார் கொடுக்கல, இந்த கடிதத்தை பெருமானார் கொடுக்கவே இல்லை. எப்படி நீங்க இவ்வளவு ஆதாரத்தோடு உறுதியோடு சொல்ல முடியும்னா, அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை, சஅத் ரலியல்லாஹு தஆலா வஃபாத்தானது ஹிஜ்ரி நாலு, நீ அவர் கையெழுத்து போட்டிருக்கான்னு சொல்றது ஹிஜ்ரி எட்டு, மூத்தா போன எப்படி கையெழுத்து? ரெண்டாவது, முஆத் இப்னு அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது ஹிஜ்ரி எட்டுக்கு அப்புறம் தான், நீ ஹிஜ்ரி ஏழுலயே கொண்டு வந்து கையெழுத்து போட்டாருன்னு காட்டுற, இந்த இரண்டும் பொய் என்பதாக ஜுனைதுல் பக்தாதி தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுவாங்க. நீ விளங்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யூதனுக்கு இதுதான் வேலை, ஏராளமான கருத்தை உள்ள சொருகி விட்டுருவான். நம்ம அதை வரலாறு நினைச்சு, ஒருவேளை அந்த இடத்துல ஜுனைதுல் பக்தாதி மாத்திரம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அரசை அந்த அரசருக்கு வரலாறு தெரியலன்னா அதை நம்பி இருப்பாரு, ஒரு தீர்ப்பு ஒரு தீர்ப்பு வந்திருக்கும், யூதர்களுக்கு நீங்கள் ஜிஸ்யா வரி வாங்க வேண்டாம். இது யூதனுடைய வேலை, சூழ்ச்சி. அப்ப முதலில் நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய வரலாறுகளை அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். குறிப்பாக ஹிஜ்ரத்தினுடைய வரலாறுகளை மிக மிக குறிப்பாக உங்களுடைய பிறந்த நாட்களையாவது ஹிஜ்ரத்தினுடைய நாட்களில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பிறந்த நாட்களையாவது.
அதை குறி- குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பிறந்த தேதியை சொல்லுகின்ற பொழுது ஹிஜ்ரத்தினுடைய அடிப்படையில், ஹிஜ்ரியுடைய அடிப்படையில் நீங்கள் சொல்லுங்கள். இஸ்லாமிய மாதங்களில் சொல்லுங்கள், இஸ்லா- இஸ்லாமிய நாட்களில் நீங்கள் சொல்லுங்கள். அந்த அளவிற்காக உங்கள் பிள்ளைகளை வளருங்கள். வல்ல அல்லாஹ் நம் பிள்ளைகளை ஈமானோடும் இஸ்லாமிய வளர்ச்சியோடும் உங்கள் பிள்ளைகளாக ஆக்கக்கூடிய பெற்றோர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.